சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஜப்பேச சித்தர். ஜப்பேசர் என்பது அக்கால பழமையான தமிழ் பெயர். ஜப்பேஸ்வரர் என்பது திரிந்து ஜப்பேசர் என்றாகி விட்டிருக்கிறது. இந்த திருப்பெயர் திருவையாறு ஐயாரப்பர் ஆலயத்தில் உள்ள தட்சணாமூர்த்திக்கும் ஐயாரப்பனுக்கும் உரிய பெயர். ஒரு யுகத்தில் அகஸ்தியரின் தலைமையின் கீழ் சித்தர்களும் மற்றொரு யுகத்தில் மகரிஷிகளும் கூட்டாக சேர்ந்து ஜபம் செய்து ஜப்பேச தியான மண்டபம் இன்றும் திருவையாறு கோயிலில் காணப்படுகிறது. அதில் பல வருட காலம் பல யுகங்களாக தியானித்து ஞானம் பெற்றவர் இந்த ஜப்பேச சித்தர். இவர் தோன்றியது தேவவிருட்சம் எனப்படும் கொன்றை மரத்தடியில். பல புனித தலங்களில் வளர்ந்தவர். பல புராணங்களிலும் இவருக்கு பல பெயர்கள் இருந்ததாக சொல்வர். வல்லபர், சுந்தரநாதர், சிவனே சித்தராக வந்தவர் என பல பெயர்கள் உண்டு. சமீப காலத்தில் கூட பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இவர் பூமியில் தோன்றி ஆன்மீக பணிபுரிந்து thiruvanamalai யில் ஜபேச கிரிவல வளாகத்தில் மறைந்துள்ளார். பகவான் ரமண மகரிஷியும் சேஷாத்ரி மகானும் அடிக்கடி இந்த ஜப்பேச பாறையில் அமர்ந்து யோகம் செய்திருக்கின்றனர். பல யுகங்களிலும் பல கற்ப காலங்களிலும் மதுரை, திருவாரூர், திருவிடைமருதூர், திருவையாறு, காஞ்சிபுரம், காசி போன்ற தலங்களில் தோன்றி thiruvanamalai யில் திரும்ப திரும்ப ஐக்கியம் அடைந்து கொண்டிருப்பவர் இந்த சித்தர். அதிகார நந்தியிடமிருந்து ருத்ர மந்திரங்களை நேரடியாக உபதேசமாக பெற்றவர். ஆதிபராசக்தி காத்யாயன மகரிஷியின் மகளாய் காத்யாயனி என்ற பெயரில் தோன்றி திருவீழிமழலையிலும் யாயவ மகரிஷியின் மகளாய் உமையம்மையாக திருவலஞ்சுழியிலும் மயிலாடுதுறை அருகே ஆற்றூர் எனப்படும் மந்தாரையில் கயற்கண்ணியாகவும் இருந்து மேற்கண்ட தலங்களில் எல்லாம் இறைவி இறைவனை மணந்தபோது அம்மையப்பனுக்கு திருமணத்தில் ஜப விரதங்களை நோற்று தந்தவர் இந்த ஜப்பேச சித்தர்.
சரயு நதிக்கரையில் ராமன், மகேஷலிங்கம், மகாதேவலிங்கம் என்னும் இரு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்தபோது ராமலக்ஷ்மணருக்கு துணையாக நின்றவர் இவர். திருமணத்திற்கென்று யார் இவரை அழைத்தாலும் 3 நாட்களுக்கு முன்னதாகவே அங்கு சென்று வாழைப்பந்தல் நடுவது முதல் எல்லாவற்றிலும் பங்கேற்று ஜப விரதங்களை சிறப்பித்து தருபவர் இவர். இவர் கேதார்நாத்தில் இருந்தால் கூட தமிழ்நாட்டில் தென்மூலையில் நடக்கும் திருமணத்திற்கு ஆகாய மார்க்கமாக நேரில் வந்து நடத்தி தருவார். திருவலஞ்சுழியில் பல லட்சக்கணக்கான மக்கள் முன்னிலையில் பித்தி கணபதியிடம், அதாவது வெள்ளை பிள்ளையார், நேரடியாக ஓங்கார உபதேசத்தை பெற்றவர். இன்றைய காலகட்டத்தில் கணபதி விக்கிரகங்கள் கோடிக்கணக்கில் காணப்படுவதற்கு மூல காரணம் இவர்தான். ஷீரவாணி தேவியை உபாசித்து சக்தி வழிபாட்டில் சிறந்து விளங்கிய இவர் thiruvanamalai யில் கிரிவலப்பாதையில் நந்தாஜோதி மண்டபத்தை கட்டி பல நூற்றாண்டுகள் தொடர்ந்து காட்சி தந்த நந்தாஜோதி தரிசனத்தை மக்களுக்கு காட்டி அருளியவர். இந்த நந்தாஜோதி மண்டபம் தற்போது உள்ள அபய மண்டபத்தின் அருகே இருந்ததாகும். பக்தர்கள் இதனை மீண்டும் துலங்கிட வழிவகை செய்வது நல்லது. இவர் பல திருத்தலங்களுக்கு யாத்திரை சென்றபோது யாரும் எண்ணெய் ஊற்றாது திரி வைக்காது இருந்தபோதும் கூட அங்கிருந்த ஆலயங்களில் தானாகவே தீபம் எரிந்திருக்கிறது. பைரவ உபாசனையிலும் கூட சிறந்து விளங்கிய இச்சித்தருக்கு பால பைரவமூர்த்தி, திருமாந்துறை, திருவாவடுதுறை, திருவரந்துறை, திருவசிட்டந்துறை, திட்டைக்குடி, மயிலாடுதுறை அருகே மூடவந்துத்துறை, செந்துறை, திருப்பெருந்துறை போன்ற 8 தலங்களில் பைரவ மூல மந்திரங்களை உபதேசித்திருக்கிறார். இவ்வாறாக பல ஏராளமான சுயம்பு தலங்களில் ஜபதவம் பூண்ட இந்த ஜப்பேச சித்தர் thiruvanamalai க்கு வந்து மக்களுக்கு மாத சிவராத்திரி மகத்துவத்தை மாண்புடன் எடுத்து உரைத்து இருக்கிறார். இவருடைய உபதேசத்தால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் thiruvanamalai பகுதி மக்களும் thiruvanamalai கிரிவல பாதையில் மலையை நோக்கி ஆங்காங்கே ஜபம் செய்த காட்சி பார்ப்பதற்கு மிகவும் பக்தி பரவசமாகவே இருந்திருக்கிறது.
தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்ப துயரங்களுக்கு விடிவு காலம் பிறக்காதா என்ற வேதனையில் தீர்வு கேட்டு இவரை நாடி வருபவர்களை ஒரு தர்பை பாயில் கை, கால், உடல் தரையில் படாது உட்கார வைத்து அவருக்குரிய ஜப மந்திரத்தை எடுத்து கூறுவார். குறைந்தது அவர்கள் 6 நாழிகையாவது ஜபிக்க வேண்டும். நடுவில் கண்களை திறக்கக்கூடாது. அப்படி திறந்தால் அவர் தென்பட மாட்டார். வெயிலோ மழையோ எதுவாக இருப்பினும் ஜபத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். இதை தவிர அவர் வேறு எந்த கடினமான நியங்களையும் விதித்தது கிடையாது. இவருடைய வாழ்நாளில் 5 வயதிலிருந்து திராட்சையை தவிர வேறு எதையும் உண்டது கிடையாது. இதனை முன்னிட்டே இவருடைய பூஜைகளில் திராட்சை பழம் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இவருடைய சிவராத்திரி வழிபாடை ஸ்ரீ சிதம்பரம் சுவாமிகள் கடைபிடித்து Thiruvanamalai யிலும் மறுநாள் அமாவாசை அன்று சென்று அருகில் உள்ள திருப்போரூர் கைலாசநாதர் மலையிலும் வலம் வந்து அதன் பலன்களை மக்களுக்கு அளித்துள்ளார். மாத சிவராத்திரி சித்தராக விளங்கும் இந்த ஜப்பேச சித்தரின் திருவுருவம் இன்றும் கூட பல ஆலயங்களில் சூக்ஷமமாக உள்ளது. இறைவன் அர்த்தஜாம நேரத்தில் தினமும் வந்து காட்சி தரும் கோயில் எனப்படும் சிதம்பரம், திருவதிகை, மதுரை, காஞ்சிபுரம் போன்ற பல தலங்களிலும் இன்றும் இந்த சித்தரின் திருவடியை பல விதங்களில் காணலாம். மதுரையில் கன்னி, கரியமால், காளி, ஆலவாய் நல்லாறு ஆகிய 4 மாடக் கூடங்களிலும் தர்மசக்தி தெய்வங்களிடமும் அஷ்டதிக்கு பாலகர்களிடமும் இணைந்து காக்கும் பொறுப்பை அன்றும் இன்றுமாக மனப்பூர்வமாக எடுத்து நடத்துபவர் இந்த ஜப்பேச சித்தர். மதுரை ஆலயம் எழுப்பப்பட்ட வரலாறு குறித்து ஒரு சிறு சம்பவம் இது. மயன், விஸ்வன் ஆகியோர் பல்வேறு தேவலோக கணங்களின் உதவிகளோடு மதுரை கோயிலை ஒரே நாளில் தோற்றுவிக்க எண்ணிய போது, அப்போது நிஷ்டையில் இருந்த ஜப்பேச சித்தரிடம் அனைவரும் சென்று, சுவாமி, இறைவன் ஆணைப்படி இந்த இடத்தில் ஆலயம் எழ இருக்கிறது. இதன் பொருட்டு தங்கள் திருமேனியை சற்று நகர்த்தி கொள்ள வேண்டும் என்று சிரம் தாழ்ந்து பணிவோடு கேட்டுக்கொண்ட போது ஆழ்ந்த தவத்தில் இருந்த சித்தரிடமிருந்து யாதொரு பதிலும் வரவில்லை. உடல் அசையாமல் இருந்தது.
ஒரே இரவில் மதுரை ஆலயம் எழுப்ப வேண்டிய நிலையில் இருந்த மயனும் விஸ்வகர்மாவும் என்ன செய்வதென்று புரியாமல் பல மகரிஷிகளிடம் கலந்து யோசித்து அனைவரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அதாவது Siddar அமர்ந்து தியானித்து கொண்டிருந்த தியான மேடையை பெயர்த்தெடுத்து திருக்கைலாயத்தில் வைத்துவிட்டு சிவனின் அனுகிரகத்தின்படி மீண்டும் அதே தியான மண்டபத்தில் சித்தரின் தவக்கோல திருமேனியை வைத்து விடுவதென்று தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் நினைத்தது போல் சித்தருடைய மேடையை அவர்களால் கொஞ்சம் கூட அசைக்க முடியவில்லை. அனைத்து பூதகணங்களும் சிவகணங்களும் எவ்வளவோ முயற்சி செய்தும் 33 கோடி தேவர்களும் தங்கள் தவ வலிமையின் மூலமாகவும் மும்மூர்த்திகளின் தேவலோக கணங்களின் உதவிகளோடு சேர்த்தும் கூட ஒருவராலும் அந்த தியான மேடையை அசைக்கக்கூட முடியவில்லை. என்ன செய்வது இப்போது? அப்போது அகஸ்திய மகரிஷி சிவ வழிபாட்டிற்காக பேரையூர் திருத்தலத்திற்கு வந்து கொண்டிருந்த போது அனைவரும் அவரிடம் சென்று விவரம் கூறி அவரது முடிவை எதிர்பார்த்தனர். முக்காலத்தையும் உணர்ந்த அகஸ்தியர் பெருமான் இவை அனைத்தும் நிகழ்த்துவதும் நிகழ்வதும் ஈசனின் திருவிளையாடல்தான் என்று புரிந்து கொண்டார். அங்கே தோன்ற இருக்கும் முக்குருணி பிள்ளையாரை நீண்ட நேரம் மானசீகமாய் வேண்டி பூஜித்து தியானத்தில் மூழ்கி அதன் பின்னர் பேச ஆரம்பித்தார். இச்சித்தரின் ஆழ்ந்த தவத்திற்கு இடையூறு ஏதுமின்றி அப்படியே இவரை தவத்தில் விட்டுவிட்டு இவரை சுற்றிலும் ஆலயத்தை எழுப்புங்கள். இவருக்கு மேலும் கீழும் கற்றளிகள் தாமாகவே ஆலய வாஸ்து சிற்ப நியங்களுக்கு ஏற்ப எழும்பும் என்று சொல்லிவிட்டு தம் யாத்திரையை தொடர்ந்தார். அனைவரும் மகிழ்ந்து அவ்வண்ணமே செய்தனர். ஆலய அமைப்பை தொடங்கிய சிறிது நேரத்திற்கு பின்புதான் அவர்களுக்கு ஒரு விஷயம் தெரிந்தது. எல்லாவற்றையும் நாலே வார்த்தைகளில் நறுக்கி தெரித்தாற்போல சொல்லிவிட்டு சென்ற சித்த மாமுனி அகஸ்திய பெருமானிடம் இச்சித்தருடைய பெயரை கேட்காமல் விட்டுவிட்டோமே என்று மருகினார். சொல்ல மறந்தாரா அல்லது மறையில் மறைத்தாரா?
பின்னாளில் இக்கலியுகம் அழியட்டும், அதன் பிறகு புரிந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டாரா? இதுவும் ஈசனின் திருவிளையாடல்தான் போலும் என்று நினைத்து அமைதியாகிவிட்டனர். இதற்கு மேலும் இவரை பற்றி சிந்திப்பது தம் அறிவிற்கு அப்பாற்பட்டது என்பதை உணர்ந்தவர்கள் திருப்பணியில் ஈடுபட்டனர். ஜப்பேச சித்தரை தவநிலையிலேயே விட்டுவிட்டு அதே இடத்தில் ஒரே இரவில் மதுரை சொக்கநாதர் ஆலயம் எழும்பியது. அகஸ்திய மாமுனி சொன்னது போலவே சித்தரின் தலைக்கு மேலும் கீழும் கற்றளி படலம் தானாகவே எழும்பியது. அன்று முதல் திருவாலவாய், திருநள்ளாறு, திருமுடங்கை, திருநடுவூர் ஆகிய 4 மாடங்களும் சித்தர் தவம் புரியும் ஜபதளி மண்டபத்திற்குள் அடைக்கலம் ஆயின. சித்தர் மட்டும் அப்படியே அதே இடத்தில் இன்றும் தவக்கொழுந்தாய் சுடர்விட்டு பிரகாசித்து கொண்டிருக்கின்றார். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.